வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsin இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மொத்தம் எனக்கு ஷாப் வீடியோ போட்டு மூணாம் நாள்ல ஆறாவது வண்டி வியாபாரங்க. அஞ்சு வண்டி கொடுத்துட்டேன். நேற்று XUV 500 video போட்டுருந்தேன். வீடியோ போட்டு அப்லோட் பண்ணப்போ புதுக்கோட்டையில இருந்து வந்துட்டாங்க. வந்து அந்த XUV 500 எடுத்து போயிட்டாங்க. காலையில விடிகாலையில நைட்டு 11 மணிக்கு நான் டெலிவரி கொடுத்தேங்க. விடிகாலையில 5 மணிக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் போடுறாங்க. நான் சொல்லிதான் அமிச்சேன், இங்க இருந்து போய் அங்க போய் ஸ்டிக்கர் எடுத்து பாருங்கன்னு. 300 கிலோமீட்டர் போயிட்டு ஸ்டிக்கர் எடுத்து பார்த்துருக்காங்க. காலையில 5 மணிக்கு ஆயில் அடிக்கல. அதை எனக்கு சொன்னார் அவரு, ஆயில் அடிக்கல போய் நீங்க சொன்ன மாதிரி தானே. XUV 500 குத்துட்டேங்க. அந்த வண்டியை நம்பி வந்துடாதீங்க. மொத்தம் அஞ்சு வண்டி வியாபாரம் நேத்து இருக்கும். இது ஆறாவது வண்டி Swift Dzire, இதை டெலிவரி ஆகுது. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், வேலூர்ல இருந்து வராரு. இந்த புக் கொடுக்குற அவரே கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. பேசுங்க.
இங்கே தான் லோக்கல் தான், வேலூர்லேருந்து தான் வரேன். வண்டி பார்த்தேன். இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக சூப்பராக இருக்கு. நீங்கள் எப்போ வேணா வந்து பார்க்கலாம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் டிரைவ் பண்ணதுக்கு நம்மளுக்கு தெரியாத விஷயம் கூட நிறைய விஷயம் சொன்னார். சேஸ் நம்பர்லேருந்து இன்ஜின்லேருந்து எல்லாமே நம்மளுக்கு பக்காவாக காமிச்சு கொடுத்தாரு. அதே மாதிரி நீங்கள் ஆயில் சர்வீஸ் கூட பண்ண வேணாம், நீங்கள் 5-6 கிலோமீட்டர்லேருந்து 6 கிலோமீட்டர் தாராளமாக ஓட்டலாம். வண்டி நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால தான் வந்து சரி வண்டி எடுத்துட்டேன் நான்.
ஏசி எப்படி இருக்கீங்க?
ஏசிலாம் சூப்பராக இருக்கு.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க, நல்லபடியா வச்சுங்க. இதுக்கப்புறமா டிசைர் இல்லைங்க, என்கிட்ட டிசைர் இல்ல, வேற வண்டி தான் இருக்கு. டிசைரை நம்பி வந்துடாதீங்க, வேற வண்டிங்க வந்து பாருங்க. நன்றிங்க. கூட பொருளை வேற வேற மாதிரி கொடுக்குறோங்க. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பாருங்க, வண்டிங்க வேற வேற வண்டிங்க இருக்கு. ஆறு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. எனக்கு என்னங்க இருக்கு, ரெண்டே நாள் தான். டப்பு டப்பு டப்புன்னு சனிக்கிழமை வீடியோ, ஞாயிறு திங்கள் முடிஞ்சிச்சுங்க. ஆறு வண்டி கொடுத்துட்டேன். நம்ம நல்ல பொருள் கொடுப்போம். நைட்டு வீடியோ போட்டது காலையில இல்ல, நைட்டே இல்ல, நைட்டே சொல்லிட்டு இது அதுதான் லைவ் வீடியோ போட்டிருந்தேன். அம்மா நிஷான் சன்னி காமிச்சிருந்தேன். Nissan Sunny button start top மாடலுங்க, ஃபுல் ஆப்ஷன். இன்னைக்கு 4 லட்ச ரூபாய்க்கு மேல விற்கிறாங்க. 3.50க்கு தரேன், வந்து எடுத்துன்னு போங்க. அவ்வளவு தெளிவா இருக்கு. இனோவா 5 லட்சத்துக்கு கீழே இல்ல, 4.25 தரேன். ஜைலோ 4 லட்சத்துக்கு கீழே இந்த மாதிரி வண்டி கொடுக்கவே மாட்டாங்க. 2011 இந்த வீடியோ போயின்னு ஈகிள் இன்ஜினு வந்து நேரில் வந்து பாருங்க. 3.65க்கு தரேன். 7.60க்கு 2012 இனோவா, 9 லட்ச ரூபாய்க்கு போற வண்டி, ஏர் பேக் வண்டி, 12 மாடலு. அதுவும் நம்ம வீட்டுல இருக்கு. நிஷான் சனியா நல்லா இருக்கு. கொடுக்குற பொருளை வேற வேற மாதிரி கொடுப்போம். ஸ்கோடா இருக்குங்க, 3.65க்கு டாப் மாடல் ரேபிட் ஏர் பேக்கோட இருக்கு. அப்புறமா வந்து பாருங்க, போலோ வேற லெவல்ல இருக்குங்க. அது போலோ பக்கா கண்டிஷனு. நேர்ல வாங்க, ஒரு 3.15க்கு முடிச்சு தரேன். 3,15,000 ரூபாய்க்கு போலோ கொடுக்குறேங்க. பக்காவா இருக்க வண்டி, டாப் மாடல் ஹேர் பேக்கோட ஐலாண்டு நல்லா இருக்கு. அடுத்தது சாண்ட்ரோ இருக்கு. லோ பட்ஜெட்ல சாண்ட்ரோ ஒன்று இருக்குங்க. ரொம்ப கம்மி பட்ஜெட்ல ஒரு சாண்ட்ரோ சிங்கிள் ஓனர்ல இருக்கு. வேல்சேகன் வென்டோ டாப்பா இருக்கும். போலோட வென்டோ ஒன்றும் டாப்பா இருக்கும் வண்டி. ரெண்டு வண்டி இருக்கு, போலோவும் இருக்கு, வென்டோ இருக்கு. எல்லாமே டாப் மாடல் தான், எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். இங்க நிக்குது பாருங்க. இந்த சாண்ட்ரோல இருந்து அந்த வேகனால இருந்து அந்த ஈகோல இருந்து எல்லாமே டாப் மாடல் தான். எல்லாமே பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே வர வண்டிங்க தான். டாப் மாடல் வண்டி. நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை வேற வேற மாதிரி கொடுக்குறோம். அதனால தான் நம்ம வியாபாரம் அப்படியாவது ஆறு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. இந்த புத்தாண்டு தான் டெலிவரி ஆகுது பாருங்க. இது மாதிரி ஆகினே இருக்கேன்ட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு வண்டி எப்படியாவது வித்துருவேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறதுனால தான் இந்த பூஜை போட்டு வண்டி எடுக்கிறாங்க.
தரமா கொடுப்போம். தரம் இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேங்க. இந்த ஈகோ கூட பாருங்க, பவர் விண்டோலாம் வந்துடும். பவர் விண்டோட ஈகோ இருக்கு. AC power steering power window வந்து பாருங்க. வேகனாரும் டாப் மாடல் டியோ இருக்கு. எல்லாமே இருக்கு. low budget தான். ஈகோ 2.65 தாங்க சொல்றேன். ரெண்டே ஒன்று 2,65,000. நேரில் வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா இருக்கணும். இப்ப நிறைய பேர் ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கான்னு கால்ல இருந்து கால் வந்து எனக்கு வித்துட்டேன். இருக்கிற டைம் வரல, எல்லா டைம் வந்து அதுதான் நேரங்க. அந்த அந்த வண்டி ஒரு ஒரு வண்டிக்கு அப்படிதான் நேரம். நம்மளுக்கு தெரியாது, கடவுளுக்கு தான் தெரியும் எவ்வளவு வண்டி ஒரு நாளைக்கு விற்கணும். நேத்தே சொன்னேன், ஜெயில இது XUV 500 நிக்குமா நிக்காதான்னு. கடவுள் வச்சிருக்காரு. அன்னைக்கு அது போனோன்னு வீடியோ புடிச்சுனாக்கே வண்டி வியாபாரம் ஆயிடுச்சுங்க. வீடியோ புடிச்சிட்டு உள்ள போறேன், வராங்க. புதுக்கோட்டையிலேருந்து வரேன், XUV 500க்கு தான் வந்தேன் நான். வண்டி எடுத்துன்னு போறேங்க, எனக்கு வண்டி கொடுத்தா நான் சொன்ன வீடியோ போடணும். நிறைய பேர் என்ன பார்த்துன்னு என் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டுருக்காங்கன்னா, சார் நான் 8 வருஷமா உங்களை பாக்குறேன், மலேசியால இருந்து வந்திருக்கேன். மலேசியால இருந்து வந்து உடனே உங்கள்கிட்ட வர வண்டி எடுக்க, வண்டி கொடுங்க சார்னு வண்டி எடுத்துன்னு போயிட்டாங்க. கொடுத்துட்டேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆனா அந்த மாதிரி XUV 500 எல்லாம் மறுபடியும் வராது. வந்தா வீடியோ போறேன், நல்ல வண்டி வந்தா வீடியோ போறேன். அதை கிளம்புதுங்க. சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்கப்பா. ஆ ஓகேப்பா, ஓகேப்பா, நன்றிப்பா. வண்டி கிளம்பிச்சுங்க. ஸ்விஃப்ட் டிசைருங்க, low budget கொடுத்தங்க. என் மக்கள் என்ன தேடி வரவங்களுக்கு கொடுத்துருவாங்க. நானு என்னால முடியாத ஒண்ணும் இல்லைங்க. நான் பேசுவேன், திறமையா பேசி என் மக்களுக்கு நான் வாங்கி கொடுத்துருவேன். நீங்க பேசி கேட்கறத விட நானே குறைப்பேங்க. நானே குறைச்சி எப்படியாவது பேசி என் மக்களுக்கு வாங்கி கொடுத்துருவேன். வாங்க, நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும், வேற வேற மாதிரி கொடுப்போம். நேரில் பாருங்க. நன்றிங்க.